மகாசக்தி மாசாணியம்மன் கோயில் தலைமை கருத்தா SENTHIL MASANI பேசுகிறேன். நாளெல்லாம் திருநாளே உந்தன் நாமம் சொல்றதே பெருநாள் என்ற மாதிரி சிறப்பு. இந்த சிறப்பு வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நாளில் தான் வந்து நம்ம வராகியோட கோட்டை மாதிரி இந்த இடத்துல வந்து இந்த ராஜ சிம்மாசனத்தில் உட்காந்து பேசுகிறேன். அதாவது ஒம்பது பஞ்சமி அந்த அம்மா வந்து வராகி அம்மன் உத்தரவுப்படி அவளோட வீடை வந்து எழுப்பி நான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில வருவேன்னு சொன்னது மாதிரி வராகி அம்மனை வந்து கதவுல வந்து பிரதிஷ்டை பண்ணி அவளோட ஆலய நுழைவாயின்ற மாதிரி இந்த வீட்டில் வந்து நாம் எடுத்திருக்கிறோம். இந்த வராகி அம்மனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, வராகி அம்மன் வந்து கடந்த முப்பது வருஷங்களாவே தெரியும். வராகி அம்மன் பண்ண அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் நாம் முன்னாடி காலத்தில் வந்து அந்த அம்மாவை பற்றி அற்புதமும் நிகழ்வுன்னு சொன்னால் ஏற்றுக்கிறக்கூடிய மனப்பக்குவத்தில் மனுஷால் இருக்காங்களா என்னன்னு தெரியாது. ஏன் அப்படின்னா, ஒரு பொருள் வந்து கடைவீதியிலே இருந்தாலும் நிறைய அது விலை போனாத்தே அந்த பொருளோட மதிப்பு தெரியுன்ற வாசி. இப்போ வந்து வராகி அம்மன் வந்து தேன் சாப்பிட்ருக்கு, வராகி அம்மன் வந்து மஞ்சள் மாலை கேட்டிருக்கு, வராகி அம்மனுக்கு தேய்பிற பஞ்சமி வளர்பிற பஞ்சமி அப்படின்ற ஒரு விஷயம் மாதிரி நம்ம கோவிலில் வந்து வராகி அம்மனுக்கு வந்து வளர்பிற பஞ்சமி பூஜை பண்ணுறோம். அந்த பூஜையை எப்படி பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வராகி அம்மன் வந்து தீர்த்தங்களை மட்டுமே உணவா உண்டு அந்த மரவள்ளி கிழங்கு, அதாவது கப்பக்கிழங்குன்ற பிரசாதத்தை தின்ன முறையில் அந்த இதை மட்டும் வச்சு நம்ம கோவிலில் வந்து பண்ணுறோம். அந்த பண்ணுற முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வராகி அம்மன் வந்து அதாவது அஷ்ட திக்கிலையும் அவள் ஆட்சி இருக்கிற மாதிரி அந்த எட்டு மணிக்கு மேலே அவள் தலையிலேருந்து பூ கொடுக்குற ஒரு வைபவம் நம்ம கோவிலில் நடக்குது. அந்த வைபவம் ஒம்பது பஞ்சமி நடந்திருக்கு. இந்த ஒம்பது பஞ்சமியில நடந்ததுக்கு உதாரணமா, அதாவது எல்லாத்தையுமே ஞாபகம் இருக்கிறப்ப சொல்லிடலாம் அப்படின்றதுக்காண்டி சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதாவது இந்த பஞ்சமி அன்னைக்கு எங்களோட என்னோட சகோதரரோட பொண்ணு இந்த பூஜையெல்லாம் பார்த்தது கிடையாது. திடீர்னு அன்னைக்கு வந்து இந்த பூஜை பண்றப்ப வராகி அம்மன் வந்து ஒரு உத்தரவு பண்றா. என்ன பண்றான்னா, பஞ்சமி அன்னைக்கு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை கொடுத்துட்டு அந்த பஞ்சமி முடிச்சு வர்ற பௌர்ணமிக்கு வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து பத்மகுண்டத்துல போடுறதா சொல்லி அந்த பொண்ணு வந்து அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து போட்டிருக்கான்னா, அந்த பொண்ணு வந்து அதாவது நீட் தேர்வுன்றதை வந்து எழுதிக்கிட்டே இருக்கிறப்ப அந்த பொண்ணோட குறிக்கோள் வந்து அந்த நீட் தேர்வை பற்றியே இருந்திருக்கு. இந்த எலுமிச்சம்பழத்தை வராகி சொன்ன மாதிரி கொடுத்து அதை பண்றப்ப அந்த பொண்ணு வந்து அந்த நீட் தேர்வுல வந்து தொண்ணூத்தேழு பர்சன்ட் மார்க் வாங்கியிருக்கு. ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது சிறு பயரும் பெருவெல்லாம விளையும் அப்படின்னு. இப்ப இந்த பொண்ணு போய் இந்த வராகியை பத்தி தெரிஞ்சவங்ககிட்ட சொல்றப்ப ஒன்று நூறாயி நூறு ஆயிரமாயி அந்த ஆயிரம் லட்சமாயி லட்சம் கோடியாகும். இந்த மாதிரிதான் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்துகிட்டே இருக்கும். அப்ப வராகின்றது யாரு, இதை பத்தி நீங்க பேசவே இல்லைன்னா, வராகின்றது கோட்டை தளபதி. அந்த கோட்டைக்கே காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில்ல வராகி வந்து இடது பக்கம் இருப்பாங்க. அந்த இடது பக்கம் இருக்கிறப்ப அந்த வராகத்தை போய் பார்த்து அந்த காமாட்சிகிட்ட வாங்குற குங்குமத்தை வந்து அம்பாள்கிட்ட போட்டு வருவாங்க. அது மாதிரி பல்லூர்ல வந்து வராகி வந்து தானா பிரதிஷ்டையாகி அவ ஒரு அருள் பாலிக்கிறா. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வராகி, ராஜ வராகின்னு இருக்கா. நம்ம சீலையம்பட்டி பக்கத்துலையும் வராகிக்கு கோயில் அமைச்சதாக சொல்றாங்க. நாம வந்து இந்த மாசாணியம்மன் கோயில்ல சப்த மாதாக்கள்ல ஒருத்தியா மடப்புரம் காளிகிட்டையும், நம்ம மாசாணியம்மன் கிட்ட நவசக்தியில ஒருத்தியாவும் அவளோட ஆட்சி நடந்துகிட்டே இருக்கு. பஞ்சமி பஞ்சமிக்கு சிறப்பா பூஜை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பூஜையெல்லாம் ஒரு சிறப்பா நடந்ததுக்கு ஒரு காரணமா சொல்லணும் அப்படின்னா ராஜராஜ சோழனத்தை தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அந்த ராஜராஜ சோழன் எல்லாருமே விநாயகர் பிள்ளையார் சுழி போட்டு தொடங்குவாங்க அப்படின்னா ராஜராஜ சோழன் வந்து கோட்டை தளபதி வராகிட்ட கேட்டுட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்காரு. அந்த கோட்டை தளபதிட்ட கேட்டு பண்றப்ப அவரோட படையெடுப்பு எல்லாமே ஒரு பெரிய விஷயமா இருக்கிறது வாசி. இந்த வராகியோட அம்சமா அவ வந்து கலப்பையையும் ஏறு இதையும் கையில வச்சிருக்கத வச்சுத்தேன் இந்த உலகம் முழுக்க இந்த வராகியோட சிறப்பான பூஜை பரவுச்சு. பரவி இப்ப எல்லாருமே வராகிய வந்து ரொம்ப பிரபலிக்கமா கும்பிடுறாங்க. ஆனா வராகின்ற ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில வந்து வராகி வளர்ந்துகிட்டே வர்றதா ஐதீகம். அதே வராகி வந்து ஒரே தெருவுல போய் வராகிக்கு திருமணம் நடத்தி வைங்கன்னு சொல்லி அவங்க எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பூஜையோட பொறுப்பை ஏற்று அந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில்ல இருக்கிற வராகிக்கு வந்து திருமணம் முடிச்சு வச்சதாக நான் பார்த்திருக்கேன், நான் கேட்டிருக்கேன். அதே மாதிரி நம்ம கோவில்ல வந்து இந்த வராகி எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் போய் பிடிமண் எடுக்க போயிட்டு நம்ம தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில்ல போய் பிடிமண் கேட்கிறப்ப அங்க இருக்கிற பூஜை பண்ணக்கூடியவர் நாங்க அப்படியெல்லாம் ஒரு கோவில்ல இருக்க பிடிமண்ணை ஒருத்தர் கொடுக்க மாட்டோம்னு சொல்றப்ப, அப்ப நீங்க உங்களுக்கு உத்தரவு வந்தா கொடுங்கன்னு சொல்றப்ப அந்த கண்ணு இமைக்கிற நேரத்துல அரளிப்பூ பந்தல்ல இருந்த பூவை அந்த வராகி எலும்புச்சம்பளத்தோட தூக்கி போடவும் அவர் ஒரு விதமான நடுக்கம் நடுங்கி அவர் வந்து எடுத்து கொடுத்த வராகியோட புடிமண்ணு தான் நம்ம கோவில்ல இருக்கு. சரி, வராகி என்னெல்லாம் அற்புதம் பண்ணுனா அதை சொல்லணும் இல்லையா? இந்த நான் உக்காந்து பேசக்கூடிய இடத்த எப்படியெல்லாம் கட்ட போகிறோம், எப்படியெல்லாம் முடிக்க போகிறோம்னு நினைக்கிறப்ப அவ சொன்னது மாதிரியே இப்படி ஒரு அழகான இடமா கொடுத்து இந்த வராகியோட பெருமையை பேசுறதுக்கு இவ்வளோ பெரிய சமஸ்தானமான இந்த ஒரு சோபாவையும் கொடுத்து உட்கார வச்சிருக்கா அப்படின்னா இனியும் இவ நல்லது செய்வா அப்படின்ற ஒரு அர்த்தத்துலதான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் ஒருத்தருக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணணும்னு நினைச்சவங்களுக்கு ஆப்ரேஷனே இல்லாம அந்த கண்ணை சரி பண்ணி விட்டுருக்கிறா. அப்புறம் வந்து படிப்புக்கு சில பேர்த்துக்கு சில விஷயங்களை பண்ணியிருக்கா. அப்புறம் ஒரு பயந்த போராட்டமா ஒரு மாமியாரும் மருமகளும் சில பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறப்ப அதை ஈஸி பண்ணி சரியாக்கி விட்டுருக்கா. இப்படி ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கா. அதை நான் என்ன சொல்ல வரேன்னா, வராகிய கும்பிடுங்க, வராகி போட்டோ வச்சு கும்பிடுங்க. இல்லாத ஒரு விஷயத்தை வந்து சிலா ரூபத்தில் வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணுறோம், நம்ம பெருசாக பண்ணுறோன்னு பண்ணிட்டு நீங்கள் சிறுசாக குறைச்சிங்கன்னா அந்த அம்பாலோட கோபத்துக்கு ஆளாக வேண்டியது வரும். ஆரம்பமே நம்ம எப்படி பண்ணுறோமோ அதவே கடைசி வரைக்கும் கொண்டு போயிட்டோம்னா அம்பாள் வந்து சிரித்து சந்தோஷப்பட்டு ஏற்றுக்கிறவா. அப்போ நம்மளால் முடிஞ்ச ஒரு நெய் தீபம், ஒரு சின்ன பிரசாதம், சின்ன பிரசாதம்னா வெறும் உலர் திராட்சையை கூட பிரசாதமாக வச்சு இது கும்பிட்டுட்டு நமக்குள்ள அதை பரிமாறிக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இப்போ வந்து மனுஷாளுக்கு வந்து இதுக்கு முன்னாடிதே ஒரு யூடியூப்ல வந்து அறியாத கணக்குகள்னு சொல்லி நாம் போட்டோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு இடத்துல கோவில் கட்டி ஒருத்தர் கும்பிடுற விஷயத்த நாமளும் நம்ம கையில பணம் இருக்கு, நாமளும் செலவாங்கி வச்சு கும்பிடணும்னு நினைக்கக்கூடாது. அதாவது அந்த இடத்துல கஷ்டப்பட்டு அவங்க எப்படி உருவாக்கியிருக்காங்க, அந்த இடத்துல நாம போய் நம்மளால முடிஞ்ச எதையும் உதவி பண்ணுவோம். அந்த உதவி பண்ண முடியலையா நாம ஒரு தொண்டு பண்ணுவோம். அந்த தொண்டும் பண்றதுக்கு பிடிக்கலையா நம்ம உக்காந்து நம்ம மனசுக்குள்ள பிரார்த்தனையை சொல்லுவோம் அப்படின்னு நினைச்சு வழி நடத்துங்க. மனுஷர் எதையுமே எந்த குறையுமே கூறாம நம்ம வந்து நம்ம போன வேலையை மட்டும் பார்த்து அந்த கோவில்ல நின்னோம்னாலேவும் அந்த தெய்வத்தோட அருள் நமக்கு கண்டிப்பா கிடக்கும். அதே மாதிரி நம்ம கோவில்ல ஒவ்வொரு வளர்பற பஞ்சமிக்கும் பூஜை நடக்குது. அந்த பூஜையை வந்து எல்லாரும் பார்த்து பயனடைங்க. இரவு எட்டு மணிக்கு நடக்கும். வராகி அம்மன் பூ கொடுக்குற வைபவம் நடக்கும். அது ஏற்கனவே வந்து நம்மளோட சேனல்ல எல்லாம் போட்டிருக்காங்க, அதை திரும்ப பாருங்க. அப்படி பார்க்காதவங்க அமாவாசை முடிஞ்ச அஞ்சாவது நாள் வளர்பிற பஞ்சமிக்கு வந்த அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. திரும்ப திரும்ப இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நன்றி, வணக்கம்.